ஓய் ஐ ஐ ஐ ஐ ஓடு ஓடு ஓடு. மாமா யாழ்ப்பாணம் பக்கம் போட்டு வந்து அக்கானு தாரம் தானே இந்த கடவுளே பொடிச்சன் ஆசையை பார்த்தியலே. ஆ இப்படித்தானே தம்பி வளர்ந்தோன்னே இப்படியே செய்வியல். நல்லா தான் இருக்கு ஆளுக்கு. சும்மா போற. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயரூபினி. நான் அம்மு.
நான் ஜெசிலி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா பருத்தித்துறையில் எங்கள்ட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். என்னம்மா இன்றைய தினம் நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஷாப்பிங் போகிறோம்.
ஓ
என்ன என்ன அப்படித்தானே?
யோ ஷாப்பிங் தானோ?
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னத்துக்காக நாங்கள் வெளியில் நாங்கள் போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் முறையாக யார் பிரான்ஸில் இருக்கிற கௌசல்யா அம்மா தான் இந்த தங்கச்சியோட கூடுதலாக காய்ச்சிருந்தா காய்ச்சி கொண்டிருக்க
கௌசல்யா அம்மா, மோகன் அண்ணா.
மோகன்
மோகன் அண்ணா காய்ச்சி கொண்டிருக்க திடீரென தங்கச்சி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னால், அண்ணா இப்படி கௌசல்யம்மா சொல்லியிருந்தாடா கார் ஒன்று கொண்ட சொல்லி என்ன மாதிரிக்கு எனக்கு என்ன செய்கிறேன்ட்டு எனக்கு தெரியலை கொஞ்ச நேரத்துக்கு.
இல்லாட்டி பைக் எடுக்கணும்னாலும் பரவாயில்ல.
அப்புறம் அதான் கார் இல்லாட்டா பைக் பிடிச்ச மாதிரி நீங்கள் தம்பி எடுங்கொண்ட மாதிரி சொல்லியிருந்தா அதுதான் நாங்கள் காரோ பைக்கோன்ற பார்ப்போம்.
ஓ பைக். ம்
ஆனால் பார்க்குற நீங்கள் மனசை கைவிட்டுறாங்க, பொறுமையாக நிதானமாக பாருங்க. ஒரு வகையில் இந்த வீடியோ ஒரு நல்லதாக வந்து அமையும் என்று நம்புகிறோம்.
கண்டிப்பா கடைசியிலான காரோ பைக்கோ எடுத்து தான் தருவான்.
அதான் எடுத்துக்கொண்டு வருவேன், எடுக்காம வர மாட்டேன்.
எடு எடு பொய்யாக ஒன்றுமே சொல்கிறதில்லை.
ஓ எடுப்பா.
கார் இல்லை பைக் எதென்றாலும் ஒன்று இன்றைக்கு எடுத்துட்டு தான் வீட்டை திரும்புகிறன்ற மாதிரி தான்
இறக்குமதி செய்து தான் நாங்கள் வருவோம்.
ஆ
முடிவெடுத்திருக்கிறோம். அந்த குறுக்க குறுக்க கதைக்கிறையில் வந்து அம்மு இல்லை எங்கள் அம்மா ரெண்டு பேரையும்
அது எங்களுக்கு பழக்கம்.
இயல்பாகவே போட்டு தானே. சரி இப்போ பாருங்க, நான் பேச இருக்கேன்னு கதை கட்டும் பாப்ப கதைங்க இல்லை. சரி ஓகே, நாங்கள் இப்போ என்னத்தில் போகிறோன்ற மாதிரி கூட பார்க்குற வீடியோ பார்க்குற நீங்கள் யோசிச்சு கொண்டு நிற்பீங்க. உண்மைக்குமே வந்து நாங்கள் போகிற வந்து இந்த ஃப்ரெண்டுண்ட கேஷோ ஆட்டோவோ எல்லாமே அவங்கள்ட்ட நிற்கிது. அதனால் நான் வந்து ஆட்டோவை தான் வேண்டிக் கொண்டு நான் நெல்லியடிக்கு தான் போய் இந்த கார் இல்லாட்டா பைக் ரெண்டை தவண்ட.
எல்லாம் அதை நாங்கள் வரைய நாங்கள் காரில் இல்லாட்டி பைக்கில் வரலாம்.
அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக எங்கள்கிட்ட வீடியோ பாருங்க. எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே வரும். அந்த பிரான்சில் இருக்கிற கௌசல்யா அம்மாவுக்கும் ஒரு இன்சார்வா எங்கள் குடும்ப சார்வா மனமார்ந்த ஒரு நன்றிகளை நான் சொல்லிக்கொண்டு
நாங்களும் சொல்லி கொண்டு இருக்கிறோம்.
நானும் சொல்லிக் கொள்கிறேன்.
கௌசல்யா அம்மா, மோகன் அண்ணா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
மோகன்
இப்போ நாங்கள் முழுமையாக நீங்கள் வீடியோ பாருங்க. நாங்கள் வீடியோக்குள்ளே போய் நாங்கள் பார்ப்போம். ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களே?
இல்லை இல்லை, நாங்கள்
இல்ல இல்ல.
இல்லை அம்மா கூட
ரோட்டில் எடுத்த அப்புறம் கொஞ்சம் உஷாராக
உண்மையாவோ?
காரில் போட்டு வைக்கல வேற போகுது.
சரி, ஒரு வகையில் சந்தோஷம். நாங்கள் முதல் போய் நாங்கள் கடையில் போய் வாகனங்கள் என்னென்ன விலைன்ற மாதிரி போய் கதைச்சிட்டு வேண்ட வீடியோவை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நிற்கிற இடம் வந்து நெல்லியடியில் என்ன பேட்டா அருண் என்ன அருண் கடைக்கு தான் வந்து நாங்கள் தஸ்வின் குட்டிக்கு கார் வேண்டுறக்காண்டி நாங்கள் என்னென்ன விலையில் கார் இருக்குன்ற முதல் நாங்கள் உள்ளே போய் என்னென்ன விலையில் இருக்குன்ற பார்ப்போம். என்ன அவையில் சாதுவாக ஆக்களை கண்ணோட கொஞ்சம் வெக்கப்படி நம் அம்மாக்கள் தங்கச்சி ஆக்கள் உள்ளே போய் பார்ப்போம்.
எடுத்துடு.
அதான் எங்கே இருக்குது? அதெல்லாம் போகணும். இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு தேவையான க்ரீமுகள், அம்மாவுக்கு தேவையான க்ரீமு.
இந்த செல்லர் நான் பூசுற
நான் வந்த க்ரீமுகள் இந்த சட்டிகள் என்னட்ட இல்லை.
தெரியுது, பார்க்க வாங்க. ம்
எங்கே தம்பி எங்கே இப்போ இருக்குது?
மேலே போகணும்.
மேலே போகணுமே, பயம் இல்லை தானே? வாங்க சாதுவா கால் கை நடுங்குது உங்களுக்கு, உஷாரா நடாங்க.
உங்களை உங்களை பார்த்து தான் பயப்படுவோம் செல்லர். நாங்க எங்க போறோம்? பாரு
தஸ்வினுக்கு கார் தேவையான் கார்.
எங்க போறோம்னு தெரியுமா மக சொல்லு.
உங்களுக்கு எங்கே போகிறீங்க தஸ்வின்? காருக்கு வேண்ட போகிறீங்களோ?
காட்டுக்கு.
பாத்தி ஆள் இவ்வளோ சைக்கிள்லாம் கேட்டால் கார் வேணுமா?
ஹாய். பெரிய கடை என்னங்கோ, பெரிய ஒரு கடை.
ஆ பெரிய கடை தான் இப்போ தலையை சுற்றுது மனுஷனுக்கு.
என்னத்த வராதாமே? ஐயோ என்ன போய்க்கொண்டு இப்பவே கண்ணை கட்டுது.
ஆனால் 5000 6000க்கு இருக்குது தானே கார் என்ன?
10 ரூபாய்க்கு
எவ்வளோ அப்போ?
10 ரூபா.
10 ரூபாய்க்கு இருக்கு. எங்கே கோயில் வழியாவோ?
ஐ
முதலாவது வந்து என்னென்ன விலையில் இருக்குன்ற கேட்போம் என்ன?
இங்க முதலாவது இங்க வேற ஒண்ணு இருக்கா சச்சின்?
டேய்
வேற போறீங்களே
விளங்கையில் உனக்கு சைக்கிளில் கேட்ட நீ.
இல்லை, அங்கே ஸ்டூல் ஒன்று எடுத்து கொண்டு வா.
இந்த இது நல்ல மலிவான கார்.
மலிவானதா?
ஒவ்வொரு விலையில இருக்கு.
ஓ மலி கொஞ்சம் இறக்குமா?
நீங்க மலிவானதை பாக்குறீங்க, சச்சின் தானே பிடிச்சதை பாக்குறேன்.
இந்த இருக்கு
எது
அதான் தொட்டுட்டேனா.
28 750, 28 665.
அது? மற்றது
அடுத்து ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சம் விலை கூடும்.
இது எவ்வளவு?
அது
இந்த ஜீப்
இது 19,950, 15% டிஸ்கவுண்ட் இருக்குது.
எவ்வளோ போடுவீங்க? ஒரு நார்மலாக வெளியில் எடுப்போமா காலையோக்கா?
எதுண்டு பாருங்க, செலக்ட் பண்ணுங்க, நான் எடுத்து காட்டுறேன்.
வேறு மற்ற ஜீப்பெல்லாம் விலை கூடவா?
மரம் கொஞ்சம் விலை கூட, 40.
ஆ இது ஒரே ப்ரைஸ் தானே?
இது கொஞ்சம் இல்லை, இது 20,175.
ஆ இது வந்து எவ்வளோ லாஸ்ட் ப்ரைஸ் போடுவீங்க தம்பி?
இதுவும் 15% லெஸ் இருக்குது. 15% லெஸ் பண்ணி போடுவோம்.
ஆ சொல்லுங்கள், எவ்வளோ வருமன்ற மாதிரி
அடுத்த இருந்து ஒரு
எடுக்கக்கூடாது.
19 அப்படி வரும்.
விளங்களே.
19,000.
19,000மா? இது 19,000 ரூபா. இந்த இது என்ன மாதிரி ஜீப்?
இதுவும் அப்படிதான் ஒரு 18.
என்ன விலை கொடுங்க வெளியில் கடுங்க பாப்போம்.
இல்ல இங்க
இந்த இதை நிற்கிற எல்லாம் விலை கூட வேணும்.
நினைக்கிறது கொஞ்சம் விலை கூட தான்.
கீழே மோட்டர் சைக்கிள் எல்லாம் சரியான விலை போல.
1 லட்சம் ரூபா.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ஆ இதுக்கு என்ன மாதிரி செட் பண்ணி காட்டுங்க அவங்க.
இது வா, அதான் இப்படி இருங்க பாருண்ணா.
சசின் அதுல
காலை வைங்கோ.
அதுல காலை வையுங்க.
போய் வா வா.
சார்ஜ் இல்லை, இது சார்ஜுக்கு போடணும்.
சார்ஜ் போடணுமா? அது காலவை மேலே.
காலை எப்படி வைங்க.
ரைட் பாருண்ணா, பார்
சார்ஜ் இல்லாத நேரம் ஓடாது.
முன்னுக்கு திருப்பிட்டு
பார் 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 பார். சார்ஜ் போடுங்க அவங்க.
சார்ஜ் இல்லை.
ஆள் உப்பே பறக்க போதா என்னப்பா? சார்ஜ் இல்லை, போட்டெல்லாம் வைக்கணும் இல்லை. சார்ஜ் இல்லை ஒன்றும் இல்லையே.
நல்லா இருக்கு.
பிரேக்கு பிரேக் இல்லையே.
பிரேக் அவர் கால் எடுத்தால் பிரேக் தான் நின்றும் அப்படியே. இந்த காலில் தான் இருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட், அப்படியே நின்றும்.
கால் எடுத்தா பிரேக்கு. ஆ ரிவர்ஸ் இது.
ரிவர்ஸ் இங்கால இருக்கு, இந்த இருக்கு ஸ்டாப் ரிவர்ஸ்,
ஆ ஸ்டார்ட் பண்ணுற
இந்த இருக்கு,
கால் அச்சேட்டுற மாதிரி ஒன்றும் இல்லையோ?
இந்த இருக்கு.
கால் எடுத்தால் போகுமே.
காலை வச்சு அமர்த்தினா போகும்.
எதிரியா இப்போ அமர்த்துற இதுலையா? ஆ இருந்தா பிரேக்கு இல்லையே, அதை தான் எடுத்தா நின்றும்.
பிரேக் வராதானே அதுக்கு,
ஆ அமர்த்து கால் அமர்த்து இதில் அமர்த்து அமர்த்து அமர்த்துடா.
அமர்த்தா போகும்.
நல்லா தான் இருக்கு ஆளுக்கு. சும்மா போகிறேன் தசன் நல்லா பிடிச்சிக்கோ பிள்ளைக்கு.
அதுதான்
இதை எத்தனை ஒரு சார்ஜ் போடணும்?
பிள்ளைக்கு இதோ இதோ தாரது எது இது வேண்டாம்
ஏதோ நீங்கள் போய் ஒரு 4 மணி நேரத்தை கூட சார்ஜுக்கு போடணும்.
4 மணி தேவை மாதிரி சார்ஜ் போடணுமே.
4 மணி நேரம் கேட்டு பார்ப்போம்,
தம்பிக்கு.
ஆ கொஞ்சம் குறைச்சி போடுங்க அண்ணே.
கேட்டு பார்ப்போம்.
நான் கீழே வந்து கதைப்பேன்.
இது வாங்குவோமே. வேற என்ன பிள்ளைக்கு வாங்கி தரது? அந்த பந்தும் வாங்கி தரதோ? சரி, ரெண்டும் காணுமே நாங்கோ.
நடாங்க நடாங்க எல்லாம் போங்க. காசுல கொண்ட ஓலை கொடுங்க போங்க.
ஆறு நாங்களோ
ஓ ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் உண்மைக்குமே வந்து இப்போ எடுத்தது வந்து கார் வந்து சரியான மாதிரிக்கு விலை கூட.
பைக்
அப்போ வந்து எங்கண்ட ஹீரோவுக்கு வந்து நாங்கள் சாதாரணமான ஒரு சின்ன ஒரு பைக்குன்னு சொல்லலாம்.
பைக் ஜீப் மாதிரி ஒரு
இது என்ன ஒரு ஜீப் மாடல் மாதிரி ஒன்று தான் நாங்கள் வேறு ஆசைப்பட்டவர். தனக்கு பைக் வேண்ட மாதிரி ஆளுக்கு நார்மலாக நாங்கள் இதைத்தான் நாங்கள் எடுத்து கொடுத்துருக்குறோம். என்ன
சச்சின் என்ன வாங்கினாங்க? ஆய் சொல்லுங்க.
ஐ
என்னது ஆங் அவர் பைக்கை வந்து ஆங்கன்னு தான் சொல்கிறார். என்ன சந்தோஷம் உங்களுக்கு? சந்தோஷம் இருக்கும்.
யார் எடுத்து தந்தது?
இது என்ன மாதிரி இருக்கும்? சூப்பராக இருக்கும். ஆ யார்
ஆறு பிள்ளை காட்டுறேன்
யார் எடுத்து தந்தது?
வேண்டு தந்தது?
அம்மம்மா.
ஆ எந்த அம்மா? என்ன பேர்?
பிள்ளை சொல்ல தெரியும்.
கௌசல்யா அம்மாவோ? ஆ அவங்க thank you சொல்லுங்க. Thank you so மச்ன்னு சொல்லுங்க.
Thanks சொல்லுங்க அம்மம்மாக்கு thanks சொல்லி விடுங்க.
உண்மையிலேயே நாங்கள் நெல்லியடிக்கு போனாங்க தானே, விலையில் பரவாயில்லை. ஆனால் கார் வந்து 60,000 65,000 மாதிரி சரியான மாதிரிக்கு விலை. அப்போ இது கொஞ்சம் விலை குறைஞ்சது. 20,000 ரூபா சொல்லியிருந்தவ நாங்கள் இப்போ 18,000 ரூபா எடுத்தாங்க. 18,000 ரூபாய்க்கு தான் நாங்கள் இந்த இதை வந்து நாங்கள் இந்த வாகனத்தை வந்து நாங்கள் எடுத்துருக்கிறோம். தசுங்குட்டிய நோமலாக்க பாருங்க, உடனே வந்து எப்படி ஓடி வரணுங்க. சூச்ச போட்ட ஓடி காட்டுங்க, ஓடி காட்டுங்க.
சச்சின் ஓடுங்க, சச்சின் சூச்சா போடுங்க. ஆ இதையும் போடுங்க, போடுங்க.
அவர் போடுவாரா? ஊ ஊ ஓய் ஐ ஐ ஐ ஐ ஓடு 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 வட்டு வட்டு காலில் திரும்புங்க.
கேனில் தர கேனில்.
திருப்புங்க.
ஐயோ ஐயோ டே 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 ஐயோ ஐயோ
ரைட். ஐயோ, அச்சம் எடுக்க போகுது.
ஐ ஐ ஐ ஐ ஐ.
இங்க வாங்க, திரும்ப அம்மாடி வாங்க.
ரைட் நில்லுங்க.
அவர் விடுங்க. ஐயோ, அடிக்க முடியாது.
சு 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 கேனில் எங்கே போகிறீங்க? அங்கே போகக்கூடாது, இங்கே போங்க. ஆ ரைட், இப்படி ஓடு இப்படி ஓடு. இதுபோல எல்லாம் நல்ல மாவு நல்ல ரோட்லாம் ஓடணும். சரி காணும் விடுங்க. பிஞ்சு காணும் காணும் காணும். சூ பிஞ்சு எல்லாம் சுற்றி ஓடுறான் டேய். ஐ நிப்பாட்றான்
சச்சின் பிள்ளை விருப்பமா?
கோனாடிங்கோ.
இங்க இருக்கும்.
சூ
சச்சின் அடி, கோன் அடி, கோன் அடிக்கணும். இப்படி கோன் அடிச்சு காட்டுங்க.
சரி விடுங்க. இந்த அடே தசம் இங்கே வாங்க. தசம் கொண்டு இங்கே, தசம் கொண்டு இங்கே. ஆ சே சே ஓடுறா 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 ஓடுறா. சே
கிட்டி கிட்டி கொம்மாக்களை கிட்டி.
இங்கே எங்கே போகிறீங்க இங்கே? சரி ஓகே, பார்த்தீங்கண்டா நாங்கள் நல்ல மாதிரி வாகனம் உண்டு தசுங்குட்டிக்கு எடுத்துட்டோம். ஏன்னா நல்ல மாதிரி கொண்டு வந்து எடுத்துட்டோம். இது வந்து யார் மூலமாக எப்படி வந்ததுன்ற வந்து நீங்களே சொல்லுங்க. உடனே என்ன
france. ஆ சரி,
பிரான்ஸ்ல இருக்கிற கௌசல்யா அம்மாவும் மோகன் அண்ணாவும் சொல்லியிருந்த இந்த சஸ்வினுக்கு அவர் கதைக்கிறவர் அவியலோட கதை கேட்க சொன்னவர். அம்மம்மா ஐங் ஐங்கன்னு சொல்லிக்க
ஐங்க ஐங்கன்னு என்னது சொல்கிற அது? ஐங்க ஐங்கண்டு
மோட்டர்
மோட்டர் சைக்கிள்.
மோட்டர் சைக்கிளை தான் ஐங்க ஐங்க சொல்கிறேன்.
அங்கேயே எடுத்து கொடுத்துருக்கணுமே பேந்தன்.
ம்
பெரிய சந்தோஷம் அவாவுக்கு, அந்த அம்மாவுக்கும் அந்த
ம் மோகன் அண்ணாவுக்கும் கௌசல்யா அம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னு சொன்னால் சஸ்வினுக்கு ஆசைப்பட்ட போலயே எடுத்து கொடுத்துருக்குறா.
பெரிய ஒரு சந்தோஷம்.
சஸ்வினுக்கு பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
உண்மையில் முதல் நாங்கள் வந்து நினைச்சது வந்து சைக்கிளை தான் வேண்டி கொடுப்போம்ன்ற மாதிரிக்கு பார்த்தோம். புறவும் பார்த்தோம். உண்மையில் கொண்டு போனோடனே சைக்கிளை விட அவனுக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்தோம், கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைவு தானே, 18,000 தானே. நாங்கள் நினச்ச சில நேரங்களில் இது கூட ஒரு 30,000 50,000 மாதிரி வருமண்ட மாதிரிக்கு. அப்போ கௌசல்ய அம்மா கேட்க அவள் சொல்லியிருந்தா, இல்லை தம்பி நீ அவனுக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்து கொடுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தா ஒரு வகையில் சந்தோஷம் அம்மா. Thank you so much அம்மா. ஒரு சில விஷயங்களையும் வந்து நீங்கள்லாம் முன்னின்று முதல் முதல் எங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கே வந்து எங்களுக்கு என்னம்மா சந்தவா?
பாசல் அனுப்பி
பாசல் உண்ட முதல்
முதல் முதல் முதல் முதல் பார்சல் அனுப்பினதும் கௌசல்யா அம்மா தான்.
கண்டிப்பாக
இப்போ திருப்பி என்னுடைய பேரப்பிள்ளைக்கு பிறந்த நாளுக்கும் சின்ன சின்ன இதுவாக செய்திருக்கிறா. அதே மாதிரி இவருக்கு இப்போ சைக்கிளும் வந்திருக்கிறோம்.
சைக்கிள் புஷ் சைக்கிளோ?
புஸ் சைக்கிள் ஹேங்
சைக்கிள் என்ன சைக்கிள் எடுக்க சொன்னவா வாங்கன்னு சொல்லி அந்த மோட்டர் இதே ஆசைப்பட்ட போலே.
அவர் ஆசைப்பட்ட ஒளியே நீங்கள் அங்க கூட்டிட்டு போய் அவர் ஆசைப்பட்டு இதை தான் காட்டினவர்.
இங்கே பாருங்க, இங்கே ஆளை பாருங்க, ஒரு இடத்த இருக்கு ஒன்று பாருங்க. ஆள் சில்லெல்லாம் கழட்டி விற்க போகுது போடாக்கு. ஆ ஆ பார்ட்ஸ் பார்ட்ஸ் ஆக்க போகிறீங்க போலாம் கிடக்கு.
பார்ட் பார்ட்ஸ் ஆக்க போகிறாங்க.
தம்பி போகிறங்க, ஒரு நிமிஷம் ஆளை கதை கேப்பமா. என்ன பிளான் தம்பி? மோட்டர் சைக்கிளை கொடுத்து விடுறாங்கோ, அங்கே பக்கத்து வீட்டை கொடுத்து விட்றாங்கோ. விடுங்க மோட்டர் சைக்கிள் விடுங்க,
குடுப்பாமே அஜுக்குட்டி, குடுப்பாமே
ஆங்க கொடுப்போமே, வேண்டாமே ஹேங்
பக்கத்தை கொடுப்போமா மோட்டர் சைக்கிளை?
குடுப்பாமே.
பைக்கை கொடுப்போமா பக்கத்தை?
கொண்டு வாமே இதை ஹேங்க வித்துடு.
அதில் தங்கனை மாமா ஓடி போட்டு மாமாவுக்கு டவுனுக்கு போட்டு வரோம் கொண்டானு விடனோக்கா மாமா யாழ்ப்பாணமுக்கா போட்டு வந்து தக்கனு தாரம் தானே. இந்த கடவுளே பொடியன் ஆசையை பார்த்தியலே. ஆ இப்படித்தானே தம்பி வளர்ந்தோன்னே இப்படியே செவியல் மாமா கொண்டு தர மாட்டீங்களே ஓடி பார்க்க. தாவன இடத்துல ஓடி பார்க்க தானே. ம் சரியே வராது.
அப்போ அக்கா அக்கா கொடுக்க சசியா கொடுக்க போறீங்களா?
விடுங்க, கேண்டில் எல்லாம் கலர போகுது.
சசியாவுக்கு ஆ சசியா ஓடுங்க இருக்கா?
இல்லை இல்லை எல்லாம் உடஞ்சி ஓடும். ஐயோ உடஞ்சி ஓடும்.
அது சசியாக்கண்டா டக்குன்னு கொடுக்கலாம்.
சரி அப்போ தஸ்வியா குட்டியை கேட்போம். தஸ்வியா குட்டி என்ன சொல்கிறீங்களா அந்த கௌசல்யா அம்மாவுக்கு? நன்றியோ சரி, நன்றியோட சரியோ?
நன்றி, அதான் தெரியும்.
அவ தம்பிக்கு ஆசைப்பட்டு எடுத்து கொடுத்துருக்குறா.
ஆ சரியா.
அவருக்கு ரொம்ப ரொம்ப
ம்
Thank
Thanks.
ரொம்ப ரொம்ப thanks. உண்மையில் ஒரு வகையில் என்னடா சொல்லு? ஆ
thank you அம்மம்மாவா?
thank you அம்மா அம்மா.
Thank you
அம்மா
ஷூ என்னடா
அம்மம்மாவா? என்ன சொல்லுங்க.
thank you thank you.
Thank
தேங்க்யூவா கந்தோஷம் thank you.
thank you.
சரி நாங்கள் அப்போ வீடியோ முடிச்சுக்கொள்வோமா? அம்மா அம்மா கொஞ்சம் டல்லாக நிற்கிறீங்களோ?
ஓமா ஓமா சரியான ஒரு யோசனை இருக்கு.
ஏதாச்சும் யோசிச்சு கொண்டு நிற்கிறவங்க கிடைக்கு. இல்லை நான் அப்படி ஒன்றும் இல்லைன்னு.
மகன் கணக்காக கதைக்கிறார், அதை நான் குறைச்சிட்டேன்.
இன்ட்டு கடவுள் நான் கணக்கு கேட்கிறேன். அம்மா தங்கச்சி கப்பில் கொஞ்சம் விடுறதுக்கு அம்மாவுக்கு செல்லக்குட்டி பார்ப்போம்.
என்ன
இன்றைக்கு ஒருக்கா பார்ப்போமா. அம்முவோ சரியான பாசம், தங்கச்சியோ சரியான பாசம் வந்து இப்போ தெரியுமா?
அப்படியெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
ஆ இறுக்கி அணைச்ச ஒரு உம்மா தருமோ?
அது வேணாம் வேணாம்.
சும்மா தரணும்.
சரி நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். வேண்டாம் அம்மாவும் கொஞ்சம் இன்னும் தெரியும் கொஞ்சம் சூடாக தான் நிற்கிறோம்.
ஏண்டா இப்போ கண்ணனை நிற்க வேற எல்லாம் பார்ட்ஸ் ஆகி போடுவார் போல.
சரி நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் எப்படி இருந்த மறக்காமல் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. என்ன
சாசன் பாய்,
கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லுங்க.
எல்லாத்தையும் வந்து கமெண்ட்ஸ்
சாசன்
மற்ற இந்த மோட்டர் பைக்
மூலமாக தெரிவித்துக் கொள்ளுங்க.
பாய் காட்டுங்க.
ஹேங்க எப்படி வடிவாக இருக்க ஒரு கமெண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். என்ன வேறு எதுவும் சொல்ல போகிறீங்களாம்மா?
இல்லை
ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே சொல்கிற ஒன்றுமே இல்லையோ?
ஆனால் காரில் வருவோம் எதிர்பார்த்துனாங்க, ஆனால் பைக் தான் எடுக்க வேண்டி வந்துட்டு.
அது மோட்டார் பைக்கில் வந்துட்டு.
சரி வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஓகே பாய்.
பாய்.